ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா bathroom க்ளீனிங், அப்புறம் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய டிப்ஸ் அண்டு ட்ரிக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் என்ன தான் வந்து சுத்தமாக கூட்டிகிட்டு மாப் போட்டிங்க அப்படின்னாலுமே வீட்டில் உள்ள லேடிஸ்க்கு கண்டிப்பாக ஹேர் ஃபால் ஆகும். அந்த மாதிரி குட்டி குட்டி தூசிலாம் என்ன ஆகும்னா நம்ம தோ கூட்டுவோம்ல, அப்போ வராது. எங்கேயாவது ஃபேன் காற்றுல போயிட்டு சுருண்டு ஒரு இடத்துல போயிட்டு இருக்கும். நம்ம மாப் போடும்போது என்ன ஆகும்னா அந்த ஈரத்துக்கு வந்து அந்த மாப்போடையே சேர்ந்து வரும். நம்ம மாப் போடுறது ஒரு வேலை அப்படின்னாலுமே வந்து அந்த தூசியை எடுத்து எடுத்து கொண்டுட்டு போயிட்டு முடியாக இருக்கட்டும், வேறு ஏதாவது சின்ன சின்ன தூசியை எடுத்து எடுத்து கொண்டு போய் போடுறது தான் ரொம்ப டென்ஷன் ஆகும். அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி மக்கு இதில் க சேர்த்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கன்னா என்ன ஆகும்னா நீங்கள் எப்போ என்னென்ன கையில் வருதோ அந்த தூசி எல்லாத்தையுமே இதுக்குள்ளே போட்டிங்கன்னா உங்களுக்கு டென்ஷனும் ஆகாது, வேலையும் மிச்சமாகும். நீங்கள் மாப்பு ஃபுல்லாக போட்டுட்டு வரீங்கன்னா அது எல்லாத்தையுமே இது உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் டஸ்ட்பின்லேயோ வேறு எங்கேயோ போடுறீங்களோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு வேலையும் மிச்சமாகும், டென்ஷனும் ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா நீங்கள் இஞ்சி வாங்கிட்டு வந்தீங்கன்னா கடையிலேருந்து மண்ணாக தாங்க இருக்கும். அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற டயத்தில் மட்டும் வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னா சீக்கிரமாக வீணாக போயிடும். நீங்கள் வாங்கிட்டு வந்ததுமே தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக உலர்த்திட்டு வலைக்கரண்டி இருக்கும்ல, அதை வந்து அதை வச்சு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பெரட்டி பெரட்டி எடுங்க. ரொம்ப ஹீட்டாக வேணாம், லைட்டாக சூடாகிற மாதிரி இருக்கும். சூடானதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் வைக்கிறதுனாலும் சரி, ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. இது பண்ணுறது எனக்கு ரிஸ்க்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் வெயிலில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா காய வச்சுட்டு அதே மாதிரி வச்சுக்கோங்க. இஞ்சி ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு வகை உளுந்து அதெல்லாம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப நாள் வச்சுட்டிங்கன்னா புழு பூச்சி வண்டு அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு என்ன பருப்போ அந்த பருப்பை வந்து கொட்டிட்டு லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கோங்க. சிம்மிலேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். நீங்கள் அதே மாதிரி கை விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கையில் இப்படி தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூடாக இருக்கும். கலர் சேஞ்ச் ஆகிருக்காது, பட் வந்து சூடு இருக்கும். அந்த மாதிரி சூடு ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சு நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் எந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுறீங்களோ அது மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளைக்கு வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னாலுமே எந்த பூச்சி புழு வண்டு எதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முக்கியமான ரீசன் புழு பூச்சி வர்றதுக்கு என்ன அப்படின்னா நம்ம வைக்கிற பாக்ஸ் வந்து காற்று புகாத மாதிரி இருக்கணும். காற்று போகிற மாதிரி இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக அதில் புழு பூச்சி கண்டிப்பாக வரும். மேக்ஸிமம் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா டைட்டாக வந்து மூடி வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு டவுட்டாக இருக்குது, காற்று போகிற மாதிரியும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் வந்து சீக்கிரம் அழுகாமல் வதங்காமல் இருக்கிறதுக்கான டிப்ஸ் தாங்க. பச்சை மிளகாய் இந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு அழுக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே அழுகிடும். ஒரு பச்சை மிளகாய் அழுகுனதை பார்க்காம விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்த பச்சை மிளகாவுமே காலி பண்ணிவிடும் ஒன்று ஒன்றா.
அந்த மாதிரி டைமில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, பச்சை மிளகாய் நீங்கள் நிறைய வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறீங்கன்னா பச்சை மிளகாயில் இருக்கிற காம்பு எல்லாத்தையுமே கிள்ளிட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. எத்தனை நாள் ஆனாலுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வீணாகவே போகாது, வதங்காவும் வதங்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கேரி பையில் வைக்கிறீங்க அப்படின்னாலுமே சீக்கிரமாக அழுகிடும், அதையுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து பூண்டு தோல், வெங்காயத்தோல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா உரிச்சிட்டு உடனே வந்து குப்பையில் போட்டுருவோம். அந்த மாதிரி குப்பையில் போடாமல் அதே மாதிரி நம்ம வந்து காய்கறி கட் பண்ணுறோன்னா அதோட வேஸ்ட் எல்லாமே இருக்கும்ல, அது அதுக்கப்புறம் அரிசி களைஞ்ச தண்ணி, இது எல்லாமே வந்து நீங்கள் செடி ஏதாவது வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் போட்டுட்டு நீங்கள் அந்த அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றி பாருங்கள், செடி சும்மா சூப்பராக வளருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ஒரு சூப்பரான பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வேறு ஒன்றும் இல்லை, கோலமாவு தாங்க. கோலமாவும் அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, இது ரெண்டுத்தையுமே தான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். கோலம் இந்த கப்பால் தான் வந்து நான் அளந்திருக்கேன். ஒரு கப்பு வந்து கோலமாவு அப்படின்னா கால் கப்பு பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா சொல்லுவோம்ல அது, அதுதான் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கப்பு எந்த க எந்த அளவுக்கு கப்பு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு கால் கப்பு வந்து பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு bathroom எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க இந்த பொடி. இங்கே பாருங்கள், எங்களோட bathroom வந்து இந்த கண்டிஷனில் தான் இருக்குது. நான் வந்து வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காகவே நான் கழுவாமலே விட்டுட்டேன். ஒரு ரெண்டு வாரம் ஆகுது. இது வந்து நம்ம உப்பு தண்ணி படிகிறது, அதுக்கப்புறம் நம்ம வந்து துணி துவைக்கிறோம் அப்படின்னா அதோட என்ன சொல்கிறது, சுண்ணாம்பு எல்லாமே போய் படியும்ல. ஏற்கனவே வந்து உப்பு தண்ணி அதோட வந்து நம்ம துணி துவைக்கிறது எல்லாம் போயிட்டு அங்கங்கே படிஞ்சு இந்த மாதிரி வெள்ளை வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பொடி, அது எல்லாத்தையுமே நம்ம தூவி விட்டுக்கலாம் bathroom ஃபுல்லாக. வா தூவுறதுக்கு முன்னாடி bathroom ஃபுல்லாக வந்து தண்ணி வச்சு நல்லா ஈரப்படுத்திக்கோங்க. ஈரப்படுத்திட்டு கொஞ்சம் ஷேக் ஆகும், ஏன்னா நான் ஒத்த கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு தான் நான் எடுக்கிறேன், அதனால் கொஞ்சம் வீடியோ ஷேக் ஆகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொடி எல்லாத்தையுமே bathroom ஃபுல்லாக தூவி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும், அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் செவுத்துல வந்து நீங்கள் பொடி போட முடியாது, போட்டிங்கன்னா ஓகே, போட முடியல அப்படின்னா ஸ்க்ரப்பரை வச்சு அந்த பொடியை தொட்டுட்டு தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து தொடப்பத்தை வச்சு தான் நான் வந்து இது கழுவி விட போகிறேன். நான் ஒத்த கையில் பண்ணுறதுனால என்னால் ரொம்ப அழுத்தி பண்ண முடியல, வீடியோவில் காட்டணுங்கிறதுக்காக நான் பண்ணுறேன். இப்போ நான் வந்து ஃபுல்லாக ரெண்டு கை வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் bathroom க்ளீன் பண்ணும்போது காலில் செப்பல் போட்டுக்கிட்டு வந்து க்ளீன் பண்ணுங்கள். இந்த பொடினாலேயும் சரி, இல்லை வேறு பொடி, இல்லை க கடையில் வாங்கி bathroom க்ளீனர் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி bathroom க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே வந்து காலில் செப்பல் போட்டுக்கோங்க. ஏன்னா அதோட கெமிக்கல் ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்கும். இந்த பொடினால எந்த பிரச்சனையும் இல்லை, வேறு பொடி இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து கண்டிப்பாக வந்து கெமிக்கல் ஆட் பண்ணுவாங்க. சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. மேக்ஸிமம் வந்து காலில் செப்பல் போட்டுட்டு தான் க்ளீன் பண்ணுவாங்க. மறந்துட்டு பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். கால் ஒத்துக்கிறவங்களுக்கு ஒத்துக்கும், ஒத்துக்கல அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும்ல, அதுக்காக தான். இங்கே பாருங்கள், நான் தண்ணி அடிச்சு விட்டால் எவ்வளோ அழுக்கு போணுச்சு பார்த்தீங்களா.
இது வந்து நான் கழுவுனதுக்கு அப்புறம் காட்டுறேன். இது கலர் என்ன இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, அந்த டைல்ஸ் கலரே அப்படி தான். சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுற ஸ்டூலு, வாளி அந்த மாதிரி பாத்திரம் என்னாவது வச்சுருக்கோம் அப்படின்னா அதுலேயுமே உப்பு கரை படிஞ்சிருக்கும். அதுக்குமே இதே மெத்தடு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக அந்த உப்பு கரை எல்லாமே போயிடும். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி வந்து நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க. நான் வந்து மேக்ஸிமம் அதிகமாக வாங்க மாட்டேன், அந்தந்த மாதம் வாங்குவோம். நிறைய பேர் வந்து இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ அந்த மாதிரி வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா புழு வரும். ஏன்னா நான் ட கன்சீவ் ஆன டயத்தில் இப்போ ஊருக்கு போயிட்டு ரிட்டன் வந்து பார்க்கும்போது அரிசி அதிகமாக யூஸ் பண்ணவே இல்லை. எங்கள் மாமா வந்து பார்த்தா புழு வச்சிடுச்சு. அதுக்கு முக்கியமான ரீசன் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி தான், மூடி வந்து சரியாக மூடாமல் காற்று புகாமல் இருக்குது அப்படின்னா புழு கண்டிப்பாக வந்துடும். அந்த டயத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் ஒரு மூணு காஞ்ச மிளகாவை போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நாளைக்கு வந்து பூச்சி புழு வண்டு எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாவு வகையெல்லாம் இருக்குல்ல, கோதுமை மாவு, மைதா மாவு, அரிசி மாவுலாம் வந்து ரொம்ப நாள் வச்சுருக்கீங்க, வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா புழு வச்சுடுங்க. அதுவும் இந்த மைதா மாவு கோதுமை மாவுலாம் வந்து ரெண்டு மூணு மாதம் தாண்டிடுச்சு அப்படின்னாலே வந்து புழு வச்சுடும். நிறைய பேர் அஞ்சு கிலோ பத்து கிலோலாம் வாங்கிலாம் அரைச்சி வச்சுருப்பீங்க. அதே சேம் தான், சே நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கோங்க. அப்படியே டைட்டாக மூடி வச்சாலும் ஒரு வ காலம் வரையும் தான் வந்து எதுவும் வராமல் இருக்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து அந்த மாவில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி பருப்பு வந்து வறுத்துட்டு வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லை இது பண்ண முடியல அப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா, என்ன அந்த பருப்பு இருக்கிற பாக்ஸ்க்குள்ளே ரெண்டு கிராம்பு, அப்படி இல்லைன்னா பிரியாணி இலை, அதுவுமே இல்லைன்னா பூண்டு தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கு வந்து பூச்சி புழு வண்டு வந்து சீக்கிரமாக வராது. அதையுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை எங்கள் வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.